ஹாய், உங்கள் Mrs. Subscriber பேசுகிறேன். நான் பார்க்க போகிற தலைப்பு நரியும் திராட்சையும். ஒரு நாள் ஒரு நரி காட்டில் சென்று கொண்டிருந்தது. அந்நரிக்கு மிகவும் பசியாக இருந்தது. அதற்கு சாப்பிட எதுவும் கிடைக்கவில்லை. ஆகாரத்தை தேடி இங்கும் அங்குமாக திரிந்து கொண்டிருந்தது. இறுதியில் ஒரு தோட்டத்திற்கு வந்து சேர்ந்தது. அங்கு ஒரு திராட்சை கொடியில் பல கொத்து திராட்சை பழங்கள் தொங்கிக் கொண்டிருந்ததை பார்த்தது. அதன் நாக்கில் நீர் சொட்ட ஆரம்பித்தது. அதற்கு அந்த திராட்சையை சாப்பிட விருப்பம். ஆனால் திராட்சை கொத்து சிறிது உயரத்தில் இருந்ததனால் அதனால் எட்டி எட்டி அந்த திராட்சை பழங்களை தன் வாயால் பறிக்க முயன்றது. ஆனால் முடியவில்லை. அந்நரிக்கு கடைசியில் களைப்பாகிவிட்டது. இந்த திராட்சை பழங்களை நான் சாப்பிட்டால் புளிக்கும், எனக்கு உடல் நலம் சரியில்லாமல் போயிடும் என தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றது. முயன்றவரை முயற்சிப்போம், முடியாததை முடியவில்லை என்று சொல்ல முயற்சிப்போம். இந்த கதை இதோடு முடிஞ்சது. மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.